அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வார கதை நேரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மற்றும் அது ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் கேள்வி நேரம் இடம் பெறவில்லை. அதே மாதிரி 29, 30 ரெண்டு நாளும் வந்து பதிவுகள் வராது. ஏன்னா பையன் யூரோப் கிளம்புறான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, 30 தான் கிளம்புறான். ஸோ அதனால் நண்பர்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த 2 நாள் அந்த கேள்வி நேரம் அந்த தாமதத்தை தள்ளி போனதை கொஞ்சம் பொறுத்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரைட், இந்த வார கதை நேரத்துக்கு போகலாம். முதல்ல கடந்த வாரத்தில் நாம் பார்த்த நொண்டி பிள்ளையார் அந்த கதையோட முதல்ல அதனுடைய எழுத்தாளர் Jegasirpiyan, one of the unsung heroes அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வருடம் வந்து அவருடைய நூற்றாண்டு வருடம். 19 ஜூன் 1925 பிறந்தவர். ஏனோ தெரியல அவருக்கு உரிய அங்கீகாரம் வந்து அவருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அவருடைய சிறுகதைகளாகட்டும், குறுநாவல்களாகட்டும், இல்லை நாவல்களாகட்டும் எல்லாமே வந்து அற்புதமான படைப்புகள். ஆனால் அதுக்கேற்ற ரெக்கக்னிஷன் ஏன் அவருக்கு கிடைக்கலன்றது தான் எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. நிறைய பேர் இருந்தாங்க போட்டி அப்படின்னு சொன்னா கூட அந்த காலகட்டத்திலேயே வந்து ஏராளமான எழுத்தாளர்கள் அவர்களுக்குரிய ரெக்கக்னிஷனை அடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இவருக்கு மட்டும் ஏன் கிடைக்கல அப்படின்றது தான் தெரியல. அற்புதமான ஒரு எழுத்தாளர். சரி, நொண்டி பிள்ளையாருக்கு வருவோம். இந்த கதையை பற்றி நண்பர்கள் நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து இதை வேற விதமாக பார்க்குறேன். ஹென்றி ஷாரியர் பட்டாம்பூச்சின்னு சொன்னால் ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு இந்த பிரெஞ்சு கயானால பீனல் ஐலான்னு சொல்லுவாங்க, அங்கே கொண்டு போய் தள்ளி 10 ஆண்டுகளுக்கும் மேலாக கிட்டத்தட்ட 8-9 தடவை ட்ரை பண்ணுறாரு அங்கேருந்து தப்பிக்கணும்னு. ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சு மறுபடியும் பிடிச்சி கொண்டு வந்து அங்கே போட்டுருவாங்க. கடைசி முறை அதை தப்பித்து அதுக்கப்புறம் வெனிசுவேலாவுக்கு போயிட்டு அங்கே வந்து அவரையும் ஒரு சாதாரண மனிதனாக மதித்து அவருக்கு குடியுரிமை கொடுத்து அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை தொடங்குகின்றார். அந்த பேங்கோ அப்படின்னு அந்த பாப்பியோனுக்கு சீக்வல் ஒன்று எழுதியிருப்பார். அதுதான் வந்து அந்த முதல் பகுதியை விட ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு வெஞ்சர் ஆரம்பிப்பார், பீக்குக்கு போவார், டகால்னு அப்படியே ஒன்றும் இல்லாமல் தரமட்டமாக போயிடும். கொஞ்சம் கூட சளைக்கவே மாட்டார். வேற ஒரு வெஞ்சர் ஆரம்பிப்பார், அதுவும் அதே மாதிரி தான் பீக்குக்கு எடுத்துகிட்டு போவார். ஏதோ ஒரு காரணத்தினால அதுவும் வந்து ஊற்றிக்கும். இந்த மாதிரி எத்தனை தடவை நடந்தாலும் அவர் சளைத்ததே கிடையாது. அந்த மாதிரி தான் நான் இந்த நொண்டி பிள்ளையாரை பார்க்குறேன் நண்பர்களே. இங்கே அந்த பிள்ளையார் பொம்மை இவருக்கு உரியது. சரி, எல்லா மக்கள் பணம், அதனால கோவில் கட்டினாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையார் எனக்கு தானே அப்படின்னு அவர் எடுத்துட்டு போறாரு. இது வந்து என்ன துரத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்க கோவிலே இருக்கக்கூடாது அப்படின்ற மனநிலைமை கிடையாது.
இல்லாட்டா என்ன, அப்போ நானு பிள்ளையார் நாங்கள் ரெண்டு பேர் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எங்கே ஒன்றா எதை ஒன்றா புதுசாக எங்களால் சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை தான் நான் அங்கே பார்க்குறேன். இது பல நேரங்களில் பல இடங்களில் நம்ம வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கி பெரிய அளவுக்கு கொண்டு வந்திருப்போம். அதில் நம்முடைய உழைப்பு ஒரு பெரிய பங்காக இருந்திருக்கும். ஆனாலும் வந்து நம்மளை அப்படியே உதாசீனப்படுத்தி அப்படி வெளில தள்ளிடுறது அப்படின்றது நம்ம வாழ்க்கையில கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா? அந்த நேரத்துலலாம் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், கட்சியில் இந்த மாதிரி என்ன ஒன்றும் இல்லாமல் வெளில தள்ளிட்டாங்களே, நான் இனிமேல் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கலங்காமல் இந்த நொண்டி பிள்ளையார் படிச்சிருந்தா மட்டுமே போதும். அதனால என்னப்பா, அந்த நிறுவனம் ஒன்றா ஆர் கட்சி அப்படி கூட வச்சுக்கலாம், அது ஒன்றா நீங்கள் வச்சிருக்கலாம். ஆனால் அந்த செல்வாக்கு அந்த கரிஸ்மா அப்படின்றது என்கிட்ட தான் இருக்கு, என்னால் புதிதாக இதை கட்டமைக்க முடியும் அப்படின்ற தைரியம் வேணும். எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த தைரியம் இருந்தது, செல்வாக்கும் இருந்தது. அதனால தான் வந்து திமுகவிலிருந்து வெளியேறி அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை கட்டமைத்து கடைசி வரைக்கும் முதலமைச்சராகவே இருந்தார் அவர். இது வந்து கட்சியில மட்டும் இல்லை, அரசியலில் மட்டும் இல்லை, பல விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த தைரியத்தை கொடுப்பதான ஒரு கதையாகத்தான் நான் நொண்டி பிள்ளையாரை பார்க்குறேன். மற்றபடி என்னை துரத்திட்டீங்கன்னா நான் என் பிள்ளையாரை எடுத்துட்டு போயிடுறேன், இனிமேல் கோவில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்றதெல்லாம் அந்த கோபத்தில் அவர் செய்யவில்லை. சரி, இந்த வார கதை சாரதாக்கு போகலாமா? வண்ண நிலவன் ஒரு அற்புதமான எழுத்தாளர். அவரை பற்றி நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். இப்போ இந்த கதைக்கு போகலாம். சாரதா திருநெல்வேலி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு வராண்டால உக்காந்துட்டு இருக்கா. அப்பா வரமாட்டாரா, அப்பா சொன்னா இந்த ஏட்டையா கேட்க மாட்டாரா அப்படின்னு அவ மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள். அந்த புவனேஸ்வரி மட்டும் வந்து ஒரு வார்த்தை இந்த ஏட்டையா கிட்ட சொன்னா என்னை கூப்பிட்டுட்டு போயிடலாம். ஆனா அவளே காணாம, அவ இல்லாததுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாமே காரணம். நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு. இதே திருநெல்வேலி அவ சின்ன பொண்ணா இருக்கும் பொழுது அவங்க அப்பா வெங்கையர், அவங்க அம்மா ரெண்டு பேரோடவும் அந்த ரோட்ல நடந்து வந்திருக்கா. அவங்க ஊர் வந்து பிரம்மதேசம். அந்த பிரம்மதேசத்துலேருந்து வெடிகாத்தால மொத பஸ்ஸை பிடிச்சி ஜங்ஷனுக்கு வந்து அங்கே ஒரு கடையில் காப்பி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கைலாசபுரம் போகிற வழியில் நடந்தே போவாங்க. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையே வேற மாதிரி இருக்குது. கோர்ட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முத நாள் தான் அவங்க அப்பா வெங்கையர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு சொல்கிறாரு பொண்ணுக்கிட்ட, இந்த முண்டை, அந்த வார்த்தையை தான் அவர் உபயோகப்படுத்துகிறார், என்ன தின்னது போதாது அப்படின்னு ஒன்னையும் தின்னுருவா போல இருக்குமா, இதை தவிர்த்து எனக்கு வேற வழி தெரியல, சொந்தக்காரங்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை, சிநேகிதங்க தான் உதவுவாங்க.
உனக்கு பஸ் சார்ஜுக்கு மேலேயும் 1 ரூபா கொடுக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது, ஆனால் என்கிட்ட வேற காசு கிடையாது, 2 ரூபா தான் இருக்குது. நான் நடத்துகிற காப்பி கிளப்பில் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. புவனேஸ்வரி அவள் நல்ல நிலைமையில தான் இருக்கா, படித்து அவங்க புருஷன் நல்ல வேலையில் இருக்கான். அதனால் நீ அங்கே போனியானா அவங்க எப்படியும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. எல்லாம் நல்லபடியாக ஆன பிறகு நீ கடுதாசி போட்டால் போதும், அதுக்கு முன்னாடி எந்த கடுதாசும் போடாத அப்படின்றாரு. அதுவும் எப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க அப்படின்னா, இவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு ஆற்றுக்கு போகிற மாதிரி அந்த குடத்துக்குள்ள அந்த சாயம் போன 2 சேலை, அந்த செங்கோட்டை பெரியப்பா தைச்சு கொடுத்த ஒரு ஜாக்கெட்டு, ஒரு துண்டு, அவளுடைய அந்த எஸ்எல்சி புக்கு, அப்போல்லாம் புக்காக தான் வரும், சர்டிஃபிகேட்னு சிங்கிள் பேப்பராக இருக்காது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இவர் ஏதோ கடைக்கு போகிற மாதிரி சாக்கு பையை தூக்கிட்டு வராரு. அதுவும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான், இடைவெளி விட்டு தான், ஏன்னா 2 பேரும் ஒன்றா போனால் ஏதாவது சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு பஸ் ஸ்டாண்டில் வச்சு இதெல்லாம் சொல்லிட்டு கண்ணீரோட திரும்பி போயிடுறார் வெங்கையர். பஸ்ஸு வருதான்னு பார்க்குறா. கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு வந்த உடனே அதில் ஏறி உக்காந்துக்கிறா. ஏறி உக்காந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம், எங்கேயாவது சித்தி விஷயம் தெரிஞ்சு வந்து கூட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு. ஆமாம், அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணினார் வெங்கையர். அதனால தான் சொல்கிறாரு, அவள் என்ன தின்னதோடு இல்லாமல் ஒன்னையும் வந்து நாசம் பண்ணிடுவா போல இருக்கு அப்படின்னு. நடுவில் அந்த ஸ்டேஜ் க்ளோசிங்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பஸ்ஸை நிறுத்துறாங்க. இவளுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஒரு வழியாக திருநெல்வேலிக்கு வந்து இறங்குறா. எப்போவோ அவளோட கூட படித்த சிநேகிதி புவனேஸ்வரி அவள் எழுதின கடிதம் அது கையில் இருக்குது. எவ்வளோ பாசமாக இருக்கா என் மேலே, எப்படி மாஞ்சி மாஞ்சி கடிதம் எழுதியிருக்கா. அந்த கடிதத்தை கூட வீட்டில் உட்காந்து படிக்க மாட்டாளாம், வெளில எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சித்தி இல்லாத இடமா பார்த்து அப்பப்போ அந்த கடுதாசியை படித்து சந்தோஷப்படுவோம். அந்த அட்ரஸுக்கு போனால் அங்கே தான் அவன் தலையில் இடி விழுந்தா மாதிரி இந்த செய்தி கேட்குறாங்க. இல்லையே, அவங்க வந்து ஆழ்வார் திருநகரி மாற்றிக்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு. ஆழ்வார் திருநகரி எங்கே இருக்குது? பஸ் சார்ஜ் போக கையில் காசும் கிடையாது, ஏதாவது சாப்பிட்லாம் அதுக்கே முடியாது. அப்புறம் தானே நீங்கள் இங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி ஆழ்வார் திருநகரி போகிறது. எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. பொழுது சாஞ்சிடுச்சு. வேற வழி இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறா. அந்த பக்கம் பிரம்மதேசம் போகிற டிரைவர் கண்டக்டர் எல்லாம் அப்பாவுக்கு தெரியும். ஏன்னா அவர் காப்பி கிளப் வச்சுருக்காருல, எப்படியும் அங்கே காப்பி குடிக்க போவாங்க. அப்படி யாராவது தெரிஞ்சவங்க இருக்க மாட்டாங்களா? அது மாதிரி நான் இவரோட பொண்ணுங்க, என்னை கொண்டு போய் ஊரில் விட்ருங்க, அப்பா பஸ் சார்ஜ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் வீட்டுக்கு போனால் சித்தி என்ன பண்ணுவாளோ தெரியாது, வேற வழி எங்கே போகிறது? இப்படி பஸ் ஸ்டாண்டில் இருந்தவளை தான் ஏட்டையா வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டார். நேராக ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டார் ஏட்டையா. அங்கே இன்னும் 4-5 பொம்பளைங்க இருக்காங்க.
என்ன வருமானம் அப்படி இப்படிலாம் கேட்குறாரு. இவளுக்கு எதுவும் சொல்ல முடியல. இப்போது கோர்ட்டு வாசலில் உக்காந்துட்டுருக்கா. என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. ஏட்டையா இவளை கூட்டிட்டு நடந்து வராரு. அப்போ வந்து அழகம்மா செல்லம்மா இப்படியெல்லாம் இருக்காங்க. என்ன ஏட்டையா புதுசாக ஏதோ பிடிச்சிருக்கீங்க போலக்குது அப்படின்றா. அதுக்கு அழகம்மா ஏதோ பதில் சொல்கிறா. அப்போ வந்து ஏட்டையா சொல்கிறாரு, என் வயசில் நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. உன்னையெல்லாம் சிரிக்கிறாங்க. அப்பா வரமாட்டாரா, புவனேஸ்வரி வரமாட்டாளா அப்படின்னு ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கின்றாள். அப்போது ஒவ்வொரு பேராக கூப்பிடுறாங்க. இவளும் போய் அங்கே நிற்கிறா. எல்லாருக்கும் 5 ரூபா அபராதம் போடுறேன் அப்படின்ன உடனே எல்லார்கிட்டையும் காசு கேட்குறார். இந்த சாரதா கிட்ட காசு கேட்கும்போது அவ சொல்கிறா, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு. என்னது காசு இல்லையா, ஏன் ஒன்றும் வருமானம் இல்லையா அப்படின்ட்டு அவள் கையில் இருந்த அந்த பையை பிடுங்குறார் ஏட்டையா. பிடுங்கிட்டு அது உள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவளுடைய அந்த துணிகள் ஒன்று, உள்ளாடை, அதுக்கப்புறம் இந்த SSLC book, இதெல்லாம் கீழே விழுது. கூடவே சில்லறை விழுது. எண்ணி பார்த்தா மொத்தமே 35 பைசா இருக்குது. இதை மீதியை வந்து இன்னைக்கு வருமானத்தில் கட்டிடுவா அப்படின்னோடனே எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போது அழகம்மை சொல்கிறா, ஏட்டையா சும்மா இருங்க, அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியல, அது ஏதோ நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்குது, ஏதோ அது போதாத நேரம் உங்ககிட்ட மாட்டிக்கிச்சு. அது துணியெல்லாம் எடுத்து வெளில போடும்போது அது எப்படி குறுகி போய் உக்காந்து நிற்குது பாருங்க. என்ன அப்பா அபராதம் தானே, நான் கட்டுறேன் அதுக்கு அப்படின்ட்டு அந்த 5 ரூபா அபராத பணத்தை கட்டிடுறாங்க. கட்டிட்டு சாரதாவை கூப்பிட்டுட்டு வரா. கோர்ட்டு கேன்டீனில் வந்து இட்லி வாங்கி கொடுக்குறா. நீ சாப்பிடுமா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சாரதாவும் பசியில் அந்த இட்லியை சாப்பிட்றா. சாப்பிட்டு முடித்த உடனே எங்கே போனோம் அப்படின்னு கேட்டு ஊருக்கு போக பஸ் சார்ஜ் கையில் கொடுத்து பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு அழகம்மை சாரதாவை அனுப்பி வைக்கிறாள். நண்பர்களே, இது பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன தோணினாலும் இல்லை எதுவுமே தோணலை அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே அதை கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் நான் அடுத்த வார கதை நேரம் ஆர் கேள்வி நேரத்தில் நான் பதில் சொல்கிறேன். மறுபடியும் ஒரு சின்ன ரிமைண்டர், 29, 30 பதிவுகள் வராது, 31இலிருந்து தொடர்ந்து வரும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.